Letter of Credit பற்றி இந்த செஷனில் தெரிஞ்சுக்கலாம். ஒரு நார்மல் பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் பார்ப்போம். ஒரு செல்லர் இருக்காங்க, ஒரு பையர் இருக்காங்க. செல்லர் பையருக்கு கூட்ஸை சேல் பண்ணுறார், பையர் அதுக்கான பேமெண்ட்டை செல்லருக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த டிரான்சாக்ஷனில் பெரிய காம்ப்ளிகேஷன் எதுவுமே இல்லை. இதை நம்ம நார்மல் டிரான்சாக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு கிரெடிட் டிரான்சாக்ஷன் வரப்போ சே பையர் வந்து ஒரு லொக்கேஷனில் இருக்கார், செல்லர் ஒரு லொக்கேஷனில் இருக்கார். பையருக்கு வந்து செல்லர்கிட்டேருந்து கூட்ஸை கிரெடிட்டில் வாங்கணும் அப்படின்றது விருப்பம். ஏன்னா இப்போ உடனே பேமெண்ட் பண்ண முடியலை, இல்லை வேறு ரீசனாக கூட இருக்கலாம், ரெண்டு பேரும் ரெண்டு ஜியாகிரஃபியில் இருக்கிறதுனாலே இருக்கலாம். ஓகே, செல்லருக்கும் அவருக்கு கொடுக்கலான்ட்டு ஒரு விருப்பம் இருக்குது, ஏன்னா பிஸ்னஸ் வருது, சேல்ஸ் போகலாம். ஆனால் செல்லருக்கு பையர் மேலே நம்பிக்கை இல்லை, ஏன்னா வேறு ஜியாகிரஃபியில் இருக்கிறவங்க அவங்களுடைய பேக்ரவுண்டை பற்றியெல்லாம் ரொம்ப தெரியாது. ஆனால் செல்லர் என்ன சொல்கிறாரு, அவருக்கு ஏதாவது கம்ஃபர்ட் தரக்கூடிய ஒரு செக்யூரிட்டியோ இல்லை ஒரு டாக்குமெண்ட்டோ தந்தால் அவர் கிரெடிட்டில் சேல் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கார். ஸோ இங்கே பையருக்கு என்ன ஒரு ஆப்ஷன் அப்படின்னா, பையர் அவருடைய பேங்க் அப்ரோச் பண்ணி, அதாவது அவருக்கு கிரெடிட் ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய பேங்க்கை அப்ரோச் பண்ணி அவர் இந்த நிலைமையை எடுத்து சொன்னால் பேங்க் வந்து ஒரு ப்ராடக்டோடு வருவாங்க. அந்த ப்ராடக்டினுடைய பேர் தான் Letter of Credit. அதாவது பேங்க் என்ன பண்ணுவாங்க, இந்த செல்லருக்கு அவங்க வந்து ஒரு லெட்டர் அனுப்புவாங்க. அந்த லெட்டரில் இவங்க ஆக்சுவலாக சொல்கிறது, செல்லருக்கு அனுப்புறது அப்படின்னா த்ரூ அ சேனல். அந்த லெட்டரில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எங்களுடைய கஸ்டமருக்கான இந்த பையருக்கு வந்து நீங்கள் கூட்ஸை சேல் பண்ணலாம், டியூ டேட்டில் அவர் பணத்தை கட்டுவார், ஏன்னா அதுக்கான ஃபினான்ஷியல் ஸ்டாண்டிங் அவருக்கு இருக்குது. ஒருவேளை அவர் அந்த பணத்தை கட்டலை அப்படின்னா நீங்கள் எங்களை கேட்கலாம், நாங்கள் வந்து உங்களுக்கு அந்த பணத்தை தருவோம். ஸோ இதுதான் வந்து letter of credit. Okay, so bank வந்து செல்லருக்கு தரக்கூடிய ஒரு அஷூரன்ஸ், டியூ டேட்டில் இந்த பையர் பணம் தரல அப்படின்னா அந்த பையர்னுடைய பேங்கர்ன்ற முறையில் நாங்கள் வந்து உங்களுக்கு பணத்தை தரோம். ஓகே, ஸோ இது வந்து செல்லருக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் தருது. இந்த லெட்டர்னுடைய ஒரு கம்ஃபர்ட்னால செல்லர் வந்து பையருக்கு கூட்ஸ் தராரு, பையர் கூட்ஸ் வாங்கியாச்சு. ஆன் டியூ டேட்டு பையர் வந்து செல்லருக்கு பணம் கட்டி ஆகணும். ஓகே, ஒருவேளை டியூ டேட் அன்னைக்கு பையர் செல்லருக்கு பணத்தை பே பண்ணலை அப்படின்னா செல்லர் என்ன பண்ணுவார், பையரை போய் கேள்வி கேட்க மாட்டார், நேராக பேங்க் கிட்ட வந்துடுவார். ஏன்னா பேங்க் ஆல்ரெடி ஒரு லெட்டர் கொடுத்துட்டாங்க, ஒரு கம்ஃபர்ட் கொடுத்துட்டாங்க, பையர் பே பண்ணலன்னா எங்களை கேளுங்க அப்படின்ட்டு. ஸோ இங்கே பேங்க் வந்து is now forced to pay. Bank வந்து கண்டிப்பாக செல்லருக்கு பே பண்ணியே ஆகணும். ஆனால் அதுக்கு முன்னே இந்த ஷிப்மெண்ட்டு, இந்த டிரான்சாக்ஷன், இதுலலாம் வந்து நிறைய கண்டிஷன்ஸ் வந்து பையர் அண்ட் செல்லர் வந்து அக்ரி பண்ணியிருப்பாங்க. அது எல்லாமே அக்ரி ஆயிருந்தது அப்படின்னா தென் பேங்க் வந்து செல்லர் கேட்குறப்ப அதுக்கான பணம் தந்தே ஆகணும். ஸோ இப்போ இந்த சினாரியோவில் இப்போ பையர் செல்லருக்குள்ளே இருக்கிற எல்லா கண்டிஷன்ஸும் அக்ரீடுன்னு எடுத்துப்போம். ஸோ இப்போ செல்லர் கேட்டார் அப்படின்னா தென் பேங்க் வந்து பணத்தை தந்தாகணும். அண்ட் இந்த சுச்சுவேஷனை தான் வந்து நம்ம டிவால்வ்மெண்ட் ஆஃப் எல்சி அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ இப்போ பேங்க் வந்து செல்லருக்கு பணம் தந்தே ஆகணும், ரைட். ஆனால் இப்போ பேங்க் என்ன பண்ணுவாங்க? இப்போ பேங்க் வந்து செல்லருக்கு பணத்தை கொடுத்தாச்சு, பேங்க் யார்கிட்டேருந்து திரும்ப கலெக்ட் பண்ணுவாங்க? அதை அவங்க பையர் கிட்டேருந்து தான் கலெக்ட் பண்ணி ஆகணும். ஓகே, ஸோ இதுதான் வந்து லெட்டர் ஆஃப் கிரெடிட்னுடைய மெக்கானிசம். அண்ட் இந்த லெட்டர் ஆஃப் கிரெடிட்டில் பார்ட்டிஸ் பார்க்கலாம், யாரெல்லாம் இருப்பாங்க. ஒன்று பையர், பையரை தான் நம்ம அப்ளிகண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த பார்ட்டி வந்து செல்லர், செல்லரை பெனிஃபிஷியரி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பையர்னுடைய பேங்க் உள்ளே வராங்க இல்லையா, அவங்கள தான் வந்து இஷ்யூயிங் பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து எல்சி இஷ்யூ பண்ணுறாங்க. இந்த எல்சி இஷ்யூ பண்ணுறப்ப சிம்பிளி போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக அனுப்ப மாட்டாங்க, இது வந்து இன்னொரு பேங்க் மூலமாக ரூட் ஆகும். ஸோ அந்த பேங்க்கை தான் வந்து நம்ம அட்வைசிங் பேங்க் அப்படின்னு சொல்லுவோம். சில கேசஸில் செல்லர் வந்து வேறு கண்ட்ரியில் இருக்கலாம். ஓகே, அண்ட் பையர்னுடைய கண்ட்ரியில் இருக்கக்கூடிய பேங்க் மேலே செல்லருக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் செல்லர் ஒரு அடிஷ்னல் கண்டிஷன் சொல்லலாம். அதாவது பையர்னுடைய பேங்கர் கொடுத்த எல்சியை அவருடைய கண்ட்ரியில் இருக்கக்கூடிய இன்னொரு பேங்க் வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதை நம்ம கன்ஃபார்மிங் பேங்க் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வந்து மூணு பேங்க்ஸு நார்மல் ப்ராசஸில் உள்ள வர்றது. இன்னும் நமக்கு ப்ராசஸ் கொஞ்சம் இலாங்கேட் இல்லை காம்ப்ளிகேட் ஆகிறப்ப இன்னும் சில பேங்க்ஸ் வந்து உள்ள பிக்சரில் வரலாம். ஆனால் ஜென்ரல் பார்ட்டிஸ் டு எல்சின்னு பார்த்தா இவங்க தான் இருப்பாங்க.
வணக்கம். உங்களுக்கு தமிழ் மொழியில் ஃபைனான்ஷியல் அனாலிசிஸ், கிரெடிட் அனாலிசிஸ் இதை தெரிஞ்சுக்கணுமா? பேங்க்கில் எப்படியெல்லாம் வந்து ஒரு கஸ்டமருக்கு லோன் கொடுக்கறதுக்கு முன்னாடி அனலைஸ் பண்ணுவாங்க, மெயினாக பிஸ்னஸ் என்டிட்டிஸ், எஸ்எம்இ, கார்ப்பரேட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு லோன் கொடுக்கறதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் அனலைஸ் பண்ணுவாங்க, எப்படி பேலன்ஸ் ஷீட்டை ரீட் பண்ணுவாங்க, என்ன மாதிரியான ஃபினான்ஷியல் அனாலிசிஸ் பண்ணுவாங்க, ரேஷியோஸ் வச்சு எப்படி பண்ணுவாங்க, கேஷ் ஃப்ளோ, ஃபண்ட் ஃப்ளோ, அது மட்டும் இல்லாமல் சிஎம்ஏ ரிப்போர்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, கேஷ் பட்ஜெட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, எப்படி இவங்க லிமிட்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு கஸ்டமருக்கு எவ்வளோ கேஷ் கிரெடிட் தேவை, எவ்வளோ Term Loan தேவை, எவ்வளோ எல்சி தேவை, பிஜி தேவை, இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, இதெல்லாம் உங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கா? உங்களுக்காகவே நாங்கள் ஒரு ஆன்லைன் கோர்ஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அதுவும் ப்ரீ ரெக்கார்டட் கோர்ஸ். கோர்ஸினுடைய பேர் Financial and Credit Analysis Mastery தமிழில். இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணுமா, கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணுங்கள், இல்லை அந்த வாட்ஸ்அப் பட்டனை தட்டுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன்.